வணக்கங்க. நான் அபுதாபிக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். அபுதாபியில் 5ஆம் தேதி அக்டோபர் ஈவெண்ட்டு, 2ஆம் தேதியிலேருந்து அங்கே இருப்பேன். என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டாக ஈவெண்ட்டுக்கு வாங்க. நம்பர் ஆஃப் சீட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. சீக்கிரமாக உங்கள் சீட்டை புக் பண்ணுங்கள். ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் என்னோடய அபுதாபி ப்ரோக்ராம் பற்றி தெரியும்னா கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன். இதில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கள் டீம் இன்னும் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். மீண்டும் மணி பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு கார்த்தாலே இறந்த மார்க்கெட் ஒரேடியாக இறங்கிது. 110 பாயிண்ட்டுக்கு வரைக்கும் மைனஸில் பார்த்தேன் நான். பட் திரும்பி நம்ம ஆஃபீஸ் வரத்துக்குள்ள மாயமான ரிக்கவரி. இப்போ வந்து 215 பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது நிஃப்டி. மார்க்கெட்டு நான் ஏறி திரும்பி இறங்கிச்சுன்னு பார்க்குறச்ச 25,000 ரெண்டு வாட்டி பிரேக் பண்ணிடுச்சு. க்ளோசிங் 25,000க்கு கொஞ்சம் மேலே இருக்கலாம், பட் ரெண்டு வாட்டி 25,000 பிரேக் பண்ணிடுச்சு. இந்த ஈரானியன் ஸ்பிரிச்சுவல் லீடர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் ஒரு கை பார்க்காம விட மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால டென்ஷன் ஜாஸ்தி இருக்குது. டாடா மோட்டார்ஸ் இறங்கி இருக்குது, டாக்டர் ரெட்டி இறங்கியிருக்கு, மணப்புரம் இறங்கியிருக்கு, கர்நாடகா பேங்க் இறங்கியிருக்கு. இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டிஃபன் காஃபி ரேஞ்சில் கன்சிடர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலோட மேனேஜர் என்ன சொல்கிறாருன்னா, 20% வரைக்கும் மார்க்கெட் கரெக்டாகலாம் அப்படிங்கிறார். இங்கேருந்து 20% கரெக்ட் ஆச்சுன்னா 20,000 கிட்ட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் மேனேஜரே சொல்கிறாரு. அதனால் டிஃபன் காஃபியை டிஃபென்சிவாக ஆடுங்க. டெஸ்ட் மேட்ச்சு இது, ஒன் டே இல்லை, நிறைய டைம் இருக்குது, இன்னும் போர் முடியலை. போர் பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. ஸோ சுச்சுவேஷன் கம்ப்ளீட்டாக மாறணும்னா இஸ்ரேல் ஈரான் மேலே குண்டு போடாது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியணும். ஆனால் டெஃபினட்டாக இஸ்ரேல் ஈரான் மேலே குண்டு போடும். ஆல்ரெடி ஜோ பைடன் வந்து ஈரானோட ஆயில் ஃபீல்ட்ஸ் மேலே நாங்கள் குண்டு தாக்குதல் செஞ்சாலும் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஜோ பைடன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இஸ்ரேலுக்கு எல்லா ரைட்டும் இருக்குது குண்டு போடுறதுக்குன்னு. இந்த வெஸ்டோட டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் கிளியராக தெரியுது. அதில் எப்படின்னா, இஸ்ரேல் பண்ணதெல்லாம் நியாயம், ஈரான் பண்ணது மட்டும் நியாயம் இல்லைன்னாங்க. ஈரானுக்கு வேறு வழியே இல்லாமல் தான் இந்த குண்டு போட்டிருக்காங்க. ஸோ இந்த டென்ஷன் எப்போ முடிகிற வரைக்கும் மார்க்கெட் வந்து நித்தியகண்டம் பூர்ணாயுஸில் இருக்கும். நேற்று மட்டும் எஃப்ஐஐஸ் வந்து 15,000 கோடிக்கு கொஞ்சம் மேலே விற்றுருக்காங்க. ஸோ திரும்பி குண்டு போட்டால் திரும்பி இறங்கும் மார்க்கெட்டு. நிறைய லிக்விடிட்டி இருக்குது மார்க்கெட்டில், காசு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. Especially mutual funds. Most likely ஹியூண்டையோட ஐபிஓ வந்து அக்டோபர் 15ஆம் தேதி வரும்னு பேசுகிறாங்க. இன்னும் வேல்யூவேஷன்ஸ் பேப்பர்ஸ்லாம் நம்மளுக்கு தெரியல. ஹியூண்டாயோட இந்தியா சேல்ஸு 10% டிக்ளைன் ஆனதும் உங்களுக்கு தெரியும். பட் இப்போ ரியாலிட்டிக்கும் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. இப்போ ஐபிஓலாம் சுரண்டல் லாட்ரி ஆயிடுச்சு. அதனால் என்ன வேல்யூவேஷனாக இருந்தாலும் ஒரு பாசிட்டிவாக தான் லிஸ்ட் ஆகும். அன்லஸ் ஈரான் இஸ்ரேல் வார் வந்து நியூக்ளியராக மாறிடுச்சுன்னா all bets are off the table. நார்மலாக இருக்குது மார்க்கெட்டு, இப்படி தான் இருக்கும் நார்மலாக அப்படின்னா இது வந்து ஒரு சுரண்டல் லாட்ரி சான்ஸு. நீங்கள் ஒரு 4 லாட் அப்ளை பண்ணி முதல் நாளே விற்றீங்கன்னா காசு நிச்சயமாக வரும். லாங் டேர்மில் ஹியூண்டாய் எப்படி இருக்கும்னு தெரியாது பொசிஷனு. ஏன்னா அவங்க எலக்ட்ரிக் கார்ஸை பெருசாக சீப் எலக்ட்ரிக் கார்ஸ் லான்ச் பண்ணல, ஹைப்ரிட்டும் பெருசாக பண்ணல. அதனால் ஒரு சைட்லேருந்து டொயோட்டாவும் இன்னொரு சைட்லேருந்து டாட்டாஸும் க்ரஷ் பண்ணுவாங்க. அண்ட் வெரி குவிக்லி வந்து Tatas almost last year number 2 பொசிஷனுக்கு வந்துட்டாங்க. இன்னொரு கப்புள் ஆஃப் இயர்ஸில் டாட்டாஸ் நம்பர் 2 பொசிஷனை டைட்டாக கன்சாலிடேட் பண்ணிடுவாங்க. அண்ட் டொயோட்டா அடியிலேருந்து மேலே ஏறும். இது ரெண்டுமே வந்து ஹியூண்டாய்க்கு ப்ரெஷர் பாயிண்ட்டாக இருக்கும். மார்க்கெட் இன்றைக்கி அதெல்லாம் பற்றி கவலைப்படலை. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இது லாட்ரி சீட்டு தான். உங்களுக்கு சான்ஸு கிடச்சிதுன்னா நல்ல காசு. இது வந்து தெளிவாக மார்க்கெட்டில் நடக்கிற விஷயம். ஜிபே வந்து முத்தூட் ஃபைனான்ஸோட டைஅப் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜிபே மூலமாக நீங்கள் கோல்டு லோன் வாங்குறதுக்கு வழி பண்ணியிருக்காங்க. அதனால் யாரெல்லாம் ஜிபே வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் முத்தூட் ஃபைனான்ஸில் நீங்கள் கோல்டு லோன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சோர்சிங் மெசேஜ் வரும். ஸோ ஜிபே வந்து உங்களுக்கு ஒரு லோன் சோர்சிங் மாடலில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த லோன் சோர்சிங் மாடல் ஒர்க் ஆகும். அடுத்த விஷயம் வந்து மிட்சுபிஷி ஃபைனான்ஸ் குரூப்னு ஒன்று இருக்குது, MUFGன்னு. அவங்க இந்தியாவுக்குள்ளே எப்படியாவது என்டர் ஆகணும்னு டெஸ்பரேட்டாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. HDFCயோட ஃபைனான்ஷியல் சர்வீசஸ் குரூப்பில் நாங்கள் $2 பில்லியன் போடுறோம், வாங்கிட்டு எங்களுக்கு ஒரு ஸ்டேக் கொடுங்க, நாங்களும் போர்டில் உட்காடுறோம்னும் போது HDFC வானான்ட்டாங்க. ஏன்னா அவங்க லிஸ்ட் பண்ண போகிறாங்க. இப்போ MUFG group என்ன பண்ணுறாங்கன்னா, எஸ் பேங்க்கில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாட்ட இருக்கிற 24% ஸ்டாக்கை வாங்கிட்டு மீதி 26%க்கு ஓப்பன் ஆஃபர் போடுறேங்கிறாங்க. ஸோ எஸ் பேங்க்கை ஒரு ஜாப்பனீஸ் பேங்க்காக மாற்றுறேன் அப்படின்னு MUFG group சொல்லுது. இது ஒரு செய்தி. ஜைடஸ் வெல்னஸ், ஜைடஸ் லைஃப் சயின்சஸோட சப்சிட்ரி இது. ஜைடஸ் வெல்னஸ்ட காம்ப்ளான் அப்படின்னு ஒரு ஹெல்த் ட்ரிங்க் இருக்குது. அதே மாதிரி வியமேக்ஸ் அப்படின்னு அடல்ட்ஸ் வந்து வயசானவங்களுக்கு ஒரு ப்ரோட்டீன் ட்ரிங்க் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ ஜைடஸ் வெல்னஸ் வந்து விமேக்ஸ்னு ஒரு health drink for adults launch பண்ணியிருக்காங்க. ஹிந்துஸ்தான் யூனிலீவர் என்னதான் குட்டி காரணம் போட்டாலும் மாஸ் மார்க்கெட்லேருந்து வெக்கேட் பண்ணி ப்ரீமியம் செக்மெண்ட்டில் இருக்கிறதுனால இந்த வாட்டி அவங்க ப்ராஃபிட் டார்கெட்லாம் மிஸ் பண்ணிவிடுவாங்க. ப்ராஃபிட் க்ரோத் ரொம்ப டீப்பீடாக இருக்கும். ஜென்ரலாக இது எல்லா எஃப்எம்சிஜியும் அஃபெக்ட் ஆகுங்கிறாங்க. தெரியல, பொறுத்திருந்து பார்க்கணும். நேற்று டாபரும் 8%க்கு மேலே கரெக்டாக ஆச்சு. ஏன்னா டாபரோட ரிசல்ட்ஸும் ரொம்ப நல்லா இருக்காது, அவங்க சேல்ஸ் அப்டேட்டை வச்சு பார்க்கறச்ச நல்ல ரிசல்ட்டாக இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால டாபர் கரெக்ட் ஆச்சு. இன்னைக்கு ஹிந்துஸ்தான் யூனிலீவர்லேயும் அதே செய்தி வந்திருக்கு. ஸோ அங்கேயும் மார்க்கெட்டு ப்ரெஷரில் இருக்கும். அடுத்தது பெரிய நியூஸ் வந்து ரயில்வே ஸ்டாக்கு. ஐஆர்எஃப்சியும் இருக்கானும் இந்த ரேலியில் சேர்ந்ததுனால 30% கரெக்டாக இருக்குது. சாரதா ஒரு காலத்தில் ஐஆர்எஃப்சி பற்றி சொன்னாரே, சூப்பர் ஸ்டாக்கு, கன்சிடர் பண்ணாதீங்க. ஏன்னா புக் வேல்யூ 39, விலை 140க்கு மேலே. இது 4 டைம்ஸ் புக் இருக்குது. கவர்மெண்ட்டு ஸ்டேக் சேல் பண்ணால் இறங்கும்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன், அதே மாதிரி இறங்கிது. இப்போ இந்த ரயில்வே ஸ்டாக்ஸ் எல்லாமே பேர் மார்க்கெட்டில் இருக்குது. ஐஆர்சிடிசி மட்டும் 22% விழுந்திருக்கு. ஏன் விழுந்திருக்குன்னா ஃபுல்லாக அது ரேலியில் போகல, அதனால ஸ்டாக்கு வந்து வெறும் 22% கீழே இறங்கியிருக்கு. ஸோ இது வந்து கிளியரான நியூஸு உங்களுக்கு. தயவு செஞ்சு இந்த பப்ளிக் செக்டர் ஸ்டாக் பக்கம் போகாதீங்க. ரேலியில் போய் விற்றீங்கன்னா லக்கு, இல்லை இது மாதிரி மாட்டிக்கிட்டால் அது பெரிய கஷ்டம். அடுத்தது டாடா சன்ஸில் வந்து 33% அவங்க ப்ராஃபிட் ஏற்றிருக்காங்க. இது வந்து அதர் இன்கம்லேன்னு வந்திருக்கு. Basically dividends and share buyback, royalty income இதெல்லாம் வந்து குரூப் கம்பெனிஸ்லேருந்து வந்ததுனால இவங்க டேர்ன் ஓவர் 33% ஏறி இருக்குது. இது வந்து Tata Sons zero debt company ஆயிடுச்சு. அதனால் இது வந்து சிஸ்டமேட்டிக்லி இம்பார்ட்டன்ட் கம்பெனி லிஸ்ட்டில் டாடா சன்ஸ் வராது. அதனால் டாடா அண்ட் சன்ஸை நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி பப்ளிக் இஷ்யூ போட முடியாது. டாடா கெமிக்கல்ஸில் வந்த பூமு இதோட குறைஞ்சிரும். அதனால் டாடா கெமிக்கல்ஸில் இருக்கிற பூம் வந்து இந்த டாடா சன்ஸோட லிஸ்டிங்னால வந்தது. டாடா சன்ஸோட லிஸ்டிங் இருக்காது அப்படின்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அடுத்த கம்பெனி வந்து நம்ம பார்க்க வேண்டியது மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா. மஹிந்திரா மஹிந்திரா ஜியோ அப்படின்னு ZEO அப்படின்னு ஒரு புது வண்டி லான்ச் பண்ணியிருக்காங்க. இது 4 வீலர் கமர்ஷியல் வெஹிக்கிள். இந்த 4 வீலர் கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி கொண்டு போகும், ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்கும். ஸோ 60 மினிட்ஸில் 100 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணுற ரேஞ்சுக்கு சார்ஜ் ஆகிடும். இது வந்து ஏஸ் தோஸ்துக்கு ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும். இது வந்து ரேப்பிடாக நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா 2 வீலர், அதுக்கப்புறம் 3 வீலர், அதுக்கப்புறம் என்ட்ரி லெவல் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் எலக்ட்ரிஃபை ஆகிடும். இந்தியாலேயும் demand of diesel and petrol குறையும். ஆல்ரெடி சைனாவில் பீக் ஆயில் டிமாண்ட் முடிஞ்சிருச்சுங்கிறாங்க. மேபி இந்தியாலேயும் பீக் ஆயில் டிமாண்ட் முடிஞ்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். Especially the pace at which commercial vehicles வந்து எலக்ட்ரிஃபை ஆகுதுங்கிறதுனால. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இதான் இன்றைக்கி செய்தி. மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா வந்து ஒரு ஜியோவோட லான்ச்சை பெருசாக ஹைப் பண்ணுறாங்க.
இது வந்து ஏசுக்கு டக்கர் கொடுக்குங்கிறாங்க. பட் ஏசே ஒரு எலக்ட்ரிக் வண்டி வச்சுருக்காங்கங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அந்த வெஹிக்கிளுக்கும் இந்த வெஹிக்கிளுக்கும் நீங்கள் அனலைஸ் பண்ணி டிஃப்ரென்ஸ் பார்க்கணும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இதுதான் மார்க்கெட் நியூஸ் இன்னைக்கு. தங்கம் விலை இன்னைக்கு குளோபல் மார்க்கெட்டில் ஏறி இருக்குது. நான் வெளியூரில் இருக்கிறதுனால என்னால் எக்ஸாக்டாக அதை பார்க்க முடியல. பட் 7100 to 7200 இருக்குங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமே இல்லை. So 22 carat gold including GST and making charges 7500க்கு மேலே தான் இருக்கும். இதில் பெரிய கரெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. நேற்று நான் ஒரு ரிப்போர்ட் படித்தேன். லண்டன் பேஸ்ட் ஃபண்ட்ஸு நார்மலாக மார்க்கெட்டில் நடக்கிறது நடந்திருந்தால் இன்னைக்கு கோல்டு 7200ல் தான் இருந்திருக்கணும். ஆனால் இந்த வார் போது கூட அமெரிக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் ஏற்றச்ச கூட கோல்டு விலை கரெக்டாகல. இந்த கோல்டு விலை கரெக்டாக ஆகாததுக்கு காரணம் நான் சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரி சென்ட்ரல் பேங்க்ஸ் ஃபுல்லாக வாங்கினது. நிறைய பேர் என்ன நம்புறீங்கன்னா பிட்காயின் வந்து கோல்டுக்கு ஈக்குவல், கோல்டுக்கு மாதிரி ஒரு ஹெட்ஜ் அகேன்ஸ்ட் இன்ஃப்ளேஷன். இது மாதிரி சமயத்தில் நார்மலாக பிட்காயின் ஏறணும். ஆனால் நேற்று பிட்காயின் இறங்கி $60,600 கீழே இறங்கியிருக்கு. ஸோ பிட்காயின் வந்து கரன்சியோட ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு யாராவது சொன்னாங்கன்னா இந்த எடுத்து காட்டுங்க. நார்மலாக இப்போ இந்த சமயத்தில் அது வந்து உலகம் ஃபுல்லாக டென்ஷன் இருக்கும்போது கோல்டு ஏறுற மாதிரி பிட்காயின் ஏறணும். ஆனால் நேற்று பிட்காயினில் ஒரு மேஜர் கரெக்ஷன் இருந்தது அமெரிக்காவில். நம்ம பேசி முடிக்கிறதுக்குள்ளே மார்க்கெட்டு பொத்துன்னு விழுந்துருச்சு. 250 பாயிண்ட் ப்ளஸில் இருந்தது, அப்படியே இறங்கி 160 பாயிண்ட் மைனஸ். அது மார்க்கெட் மேலேயும் கீழே இன்னைக்கு ஸ்விங் ஆகும்னு சொன்னேன். ஆனால் 10 நிமிஷத்துல இப்படி ஸ்விங் ஆகும்னு நான் நினைக்கல. இன்னும் இஸ்ரேல் ஈரான் போட்டி எப்படி முடியும்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு வந்து இஸ்ரேல் வந்து லெபனானுக்கு மேலே இன்னும் குண்டு வீசின்னு இருக்காங்க. அதனால இந்த போர் இங்கே இப்போதைக்கு முடியாதுன்னு நான் சொன்னேன். எப்படி நம்மளுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பட்டாஸ் லிஸ்ட்டில் இருக்கிறதெல்லாம் இறங்கி இருக்கு, கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் அனுப்புங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நேற்று உங்கள்கிட்ட நான் ரிக்வெஸ்ட் பண்ண மாதிரி நிறைய பேர் வந்து பைசா போல்தாயில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை சேர்த்துருக்கீங்க. அதே மாதிரி பைசா போல்தாயில் உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸை அந்த சேனலை அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். இதே செய்தியை ஹிந்தியில் சொல்லுவோம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம நாலேஜை ஸ்ப்ரெட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.